Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பலாக்கொட்டை முட்டையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் பலாக்கொட்டையை வேக வச்சு நம்ம எடுத்துடலாம். பலாக்கொட்டைக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. 2 விசில் விட்டுக்கலாம். 2 விசில் விட்டுக்கலாம். இந்த மாதிரி வேக வச்ச பலாக்கொட்டையை நம்ம மிக்சியில் போட்டு அடித்து வச்சுக்கணும். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் ஒரு 5-6 பட்டை வத்தை. நம்ம வந்து காரத்துக்கு பட்டை வத்தை மட்டும்தான் போட போகிறோம். காரத்துக்கு பட்டை வத்தை மட்டும்தான் சேர்க்குறோம். உங்களுக்கு காரம் தேவைன்னா இன்னும் ஒரு 2-3 பட்டை வத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்க உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 8லேருந்து 10 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். முட்டைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த முட்டை அரை வேக்காடு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம பலாக்கொட்டை அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, இதை நம்ம சேர்த்துக்கலாம்.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரை கப்பு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான். தேங்காய் போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு டேஸ்ட் கிடைக்கும். அதோடய ஃப்ளேவர் வந்து அது வேறு இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் தேங்காய் சேர்த்துக்கோங்க, இல்லைண்டா ஸ்கிப் பண்ணிடுங்க. புதினா சேர்த்துக்கலாம். பலாக்கொட்டையை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி நம்ம செஞ்சிட்டோம். பலாக்கொட்டை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் பாதாமை விட இதில் அதிக சத்து இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் அந்த குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.